எல்லாம் இதோ இன்முகத்தோடு வரவேற்று சிறப்பு செய்கிறார்கள். மக்களுக்காக குரல் கொடுத்து பல்வேறு உரிமைகளை மீட்டெடுத்த மகத்தான தோழர், களப்பணி போராளி, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தித்து நன்றி தெரிவிக்க இதோ உங்கள் இல்லம் தேடி வருகை தந்திருக்கிறார். புத்தூர் மக்கள் எல்லாம் இன்முகத்தோடு நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து, மலர்மாலை அணிவித்து, வெற்றி திலகமிட்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனோடு கூட்டணி கட்சி தலைவர்களும் பொன்னாடை தோழர் பை செல்வராஜ் எம்பி அவர்களுக்கு அருந்தோபுரம் மக்களெல்லாம் இதோ பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்து.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல, அவர்கள் அறிவுறுத்தியதை போல 40க்கு 40 என்ற வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். 40க்கு 40 என்று சொன்னால் இந்தியாவிலே எந்த இடத்திலும் அந்த வெற்றி பெற முடியவில்லை. தமிழ்நாட்டில் தான் 40 தொகுதியில் போட்டியிட்டு 40 நமது கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற ஒரு சாதனை வெற்றியை நாம் தான் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். அதிலே ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் தொகுதியிலே சுமார் 2,10,000க்கும் மேற்பட்ட வாக்கள் வித்தியாசத்திலே எங்களை வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். ஆக அப்படிப்பட்ட மகத்தான இந்த பணியை செய்த உங்களுக்கு உங்கள் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக உங்களில் ஒருவனாக உங்களுடைய பணிகளை நிறைவேற்றக்கூடியவராக, நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பேசி உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடியவராக கண்டிப்பாக நான் செயல்படுவேன் என்கிற உறுதியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக இந்திய அளவிலே இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு எதிராக தமிழ் நாட்டு மக்களை வஞ்சிக்கக்கூடிய வகையிலே, குறிப்பாக காவிரி டெல்டா பகுதியை மக்களுடைய துரோகம் இழைக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் எதிர்த்து நாம் போராட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நமது கூட்டணி சார்பில் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று வருகிற பல்வேறு சவால்களை சந்திக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு மிக சிறப்பான வரவேற்பு அளித்த உங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து கண்டிப்பாக.